வணக்கம். நாங்க கேரளால இருந்து வர்றோம். எங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனை எல்லாம் இருந்தது. இப்போ குருஜி கிட்ட வந்து அந்த பிரச்சனையெல்லாம் பரவாயில்ல, நல்லா போகுது. IYARKAI JOTHIDAM நாங்கள் யூடியூப்ல பார்த்தோம். அது மூலமாக இங்கே வந்தோம். குருஜி கிட்ட எல்லா பிரச்சனைகளும் சொன்னோம். குருஜி மூலமாக எல்லா பிரச்சனைகளும் இப்போ நல்லா போகுது. குருஜி வருமுன் காப்ப திட்டத்தில் சேர சொன்னாங்க. நாங்கள் சேர்ந்துட்டோம். இப்போ அது மூலமாக எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. வருமுன் காப்பன் திட்டத்தில் நல்ல சிறப்பு இருக்கு. இதில் எந்த பிளாக் மேஜிக்கோ பரிகார செலவே இல்லை. Only meditation, positive and negative day following. குருஜியின் ஆற்றலான ஆசீர்வாதமும் அறிவான அறிவுரையும் தெளிவான விளக்கமும் வருமுன் காக்கும் திட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். IYARKAI JOTHIDAM best ஜோதிடம். உங்கள் வாழ்க்கையிலே உங்களுக்கு பெஸ்டாகணும்னா இயற்கை ஜோதிடத்தில் கலந்துக்குங்க. நன்றி.